Oruvan நேர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் சமகால அரசியல் தொடர்பான கலந்துரையாடலில் எங்களோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளரான அமிர்தநாயகம் நிக்சன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தற்பொழுது ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க அவர்கள் பதவியேற்று அவருடைய முதலாவது வெளிநாட்டு பயணமாக இந்தியாவுக்கு 3 நாள் விஜயத்தை மேற்கொண்டிருக்கிறார். இந்த விஜயமானது இந்தியா இலங்கை உறவில் எவ்வாறான மாற்றத்தை கொண்டு வரும்?
அவருடைய இந்திய பயணம் நான் நினைக்கிறேன் இலங்கை அரசியல் வரலாற்றில் புதிதாக ஜனாதிபதியாக வருகின்றவர்கள் இந்தியாவுக்குத்தான் முதலில் போவார்கள். கோட்டபா ராஜபக்சவும் ஜனாதிபதியாக வந்ததும் இந்தியாவுக்கு தான் சென்றார். மஹிந்த ராஜபக்சவும் இந்தியாவுக்கு தான் சென்றார். மைத்ரிபால சிறிசேன 2015ஆம் ஆண்டு வெற்றி பெற்று இந்தியாவுக்கு தான் சென்றிருந்தார். 94ஆம் ஆண்டு சந்திரிகா வெற்றி பெற்ற பின்னிடம் முதல் தடவையாக இந்தியாவுக்கு தான் பயணம் செய்திருந்தார். ஆகவே இது ஒரு பாரம்பரிய நடைமுறையாக இருக்கிறது. இந்தியா அயல் நாடு, பெரிய நாடு என்ற அடிப்படையில் இலங்கைக்கு இந்தியா அதிக உதவியும் செய்திருக்கின்ற அடிப்படையில் அந்த பயணத்தை பார்க்கக்கூடியதாக இருக்கு. ஆனால் இந்த முறை அனுரகுமார திசாநாயக்கா இந்தியாவுக்கு சென்றிருக்கின்றார் என்பது சற்று வித்தியாசமாக பார்க்கப்படுகின்றது. ஏனென்றால் தேசிய மக்கள் சக்தி அவருடைய கட்சியாக இருந்தாலும் அவருடைய உண்மையான கட்சி என்பது, அடிப்படை கட்சி என்பது ஜேவிபி தான். அப்ப ஜேவிபியினுடைய முக தோற்றமாகத்தான் தேசிய மக்கள் சக்தி இருக்கின்றது. அப்ப ஜேவிபி யார் என்று பார்த்தால் இது ஒரு இந்திய எதிர்ப்புவாத கட்சி, இந்தியாவை கடுமையாக விமர்சித்த கட்சி. 1987ஆம் ஆண்டு செய்யப்பட்ட இந்திய இலங்கை ஒப்பந்தத்தை கடுமையாக விமர்சித்த கட்சி. வடக்கு கிழக்கு மாகாணம் 13வது சட்டத்தின் கீழ் வடக்கு கிழக்கு மாகாணம் தற்காலிகமாக இணைக்கப்பட்டது இந்திய இலங்கை ஒப்பந்தத்தின் மூலம். அதனையெல்லாம் கடுமையாக எதிர்த்து 2006ஆம் ஆண்டு வழக்கு தாக்கல் செய்து வடக்கு கிழக்கு மாகாணத்தை இரண்டாக பிரித்து வைத்ததுதான் இந்த ஜேவிபி. ஆகவே இப்படி கடுமையான இந்திய எதிர்ப்பை கொண்ட ஒரு ஜேவிபி இப்போ தேசிய மக்கள் சக்தியாக மாறி மக்களுடைய முழு அங்கீகாரத்தை பெற்று ஆட்சிக்கு வந்திருக்கிறது என்றால் அதை ஏற்க வேண்டிய ஒரு நிலைமை இந்தியாவுக்கு வந்திருக்கிறது. ஆனால் இந்தியாவுக்கு தெரியும் ஜேவிபியினுடைய நிலைப்பாடு என்னவென்று இருந்தாலும் அரசுக்கு அரசு அணுகுமுறை, ஸ்டேட் டு ஸ்டேட் அப்ரோச் என்று சொல்லுவார். ஆகவே அந்த அரசுக்கு அரசு அணுகுமுறை என்ற அடிப்படையில் இந்தியா இலங்கையை அணுகியிருக்கின்றது. அதில் எவர் ஆட்சிக்கு இருந்தாலும் அந்த அணுகுமுறை என்பது சம்பிரதாயபூர்வமானதுதான். ஆகவே ராஜதந்திர ரீதியாக ஜேவிபி வரப்போகின்ற காய் நகர்த்தல்கள் என்பது முன்னெச்சரிக்கையோடு தான் இருக்க போகின்றது இந்தியாவை பொறுத்தவரையிலே. ஜேவிபி எனப்படுகின்ற தேசிய மக்கள் சக்தியை முன்னெச்சரிக்கையோடு தான் இந்தியாவோடு உறவை பேணப் போகின்றது. ஆகவே இந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது எதிர்காலத்தில் இலங்கையினுடைய நிலைமை என்பது இப்போது பொருளாதார நெருக்கடியிலிருந்து சற்று மீண்டிருக்கின்றது. ஆனால் இதை முழுமையாக பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீளவில்லை. ஆகவே பொருளாதார உதவிகள் அதிகமாக தேவை. சீனாவிடமிருந்தும் இலங்கை உதவியை எதிர்பார்க்கின்றது. உலக வங்கி மற்றும் சர்வதேச நாணயத்திடமிருந்தும் இலங்கை உதவியை எதிர்பார்க்கின்றது. இந்த நேரத்தில் இந்தியாவோடு வைத்திருக்கின்ற உறவு என்பது இலங்கைக்கு பல்வேறு வகையான சாதகங்களை தற்போதைக்கு ஏற்படுத்தலாம். அரசியல் ரீதியாக குறிப்பாக தமிழ் மக்களுடைய பிரச்சனைக்கான தீர்வு என்று வருகின்ற பொழுது மாகாண சபை, அதாவது 13வது திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று இந்தியா கேட்டிருக்கின்றது.
ஆனால் அனுரகுமார திசாநாயக்க அங்கே என்ன பதில் சொன்னார் என்று இல்லை. மாகாண சபை தேர்தல் நடத்தப்படும் என்று உறுதியளித்திருக்கின்றார். ஆனால் மாகாண சபை என்றால் 13வது திருத்தத்தில் இருக்கக்கூடிய முழுமையான அதிகாரங்கள் நடைமுறைப்படுத்தப்படுமா இல்லையா என்பதிலே தெளிவு இல்லை. ஆகவே இந்த விடயங்கள் எல்லாம் வைத்து பார்க்கின்ற பொழுது தமிழ் தரப்புக்குத்தான் பலவீனங்கள் தெரிகின்றன. எவராயினும் ஏவிபி இந்தியாவோடு வைத்திருக்கக்கூடிய அல்லது வைக்கப் போகின்ற உறவு என்பது சற்று வித்தியாசமானதாகத்தான் இருக்க போகிறது. அதாவது முன் எச்சரிக்கையுடன் கூடிய உறவாகத்தான் இருக்க போகிறது.
ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க அவர்கள் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியிடம் பிரிக்ஸ் பொருளாதார கட்டமைப்பில் இணைவதற்கு விருப்பம் தெரிவித்திருக்கிறார். இதன் மூலமாக ஏற்படக்கூடிய அனுகூலங்கள் என்னவாக இருக்கும்?
இந்த பிரிக்ஸில் இணைய வேண்டும் என்ற கோரிக்கையை நான் நினைக்கின்றேன் ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக இருந்த பொழுது விடுக்கப்பட்டது. அதாவது அதற்கான முன்னேற்பாடு செய்யப்பட்டது. அந்த அடிப்படையில் தான் பிரிக்ஸில் இணைய வேண்டும் என்ற கோரிக்கை வருகின்றது. ஆகவே நாங்கள் ஒன்றை பார்க்க வேண்டும், எவர் ஜனாதிபதியாக இருந்தாலும் இந்த இந்தியாவுடனான செயற்பாடு அல்லது இந்தியாவோடு எப்படி உறவை வகுக்க வேண்டும் என்ற கொள்கை எல்லாமே அந்த ஸ்டேட்டினுடைய கட்டமைப்பு, இலங்கை அரசுடைய கட்டமைப்பு தான். ஆகவே ரணில் விக்ரமசிங்க முன்வைத்த அதே கோரிக்கையை தான் அனுரகுமார திசாநாயக்கா முன்வைத்திருக்கிறார். ஏனென்றால் நான் ஒன்றை தெளிவாக பார்க்கிறேன். இதில் இரண்டு விடயங்கள். ஒன்று, இந்த பிரிக்ஸ் என்பது, பிரிக்ஸ் பொருளாதார கட்டமைப்பு என்பது ரஷ்ய சீனாவை மையப்படுத்தியது. அங்கே இந்தியாவுடைய பெரிதான பங்களிப்பு இருக்கின்றது. இந்த ரஷ்ய சீனாவை மையப்படுத்திய இந்த பிரிக்ஸ் கட்டமைப்பில் இந்தியா பங்களிப்பு வகிக்கின்றது. ஆனால் இது மேற்கு மற்றும் ஐரோப்பிய நாடுகளுக்கு எதிரான ஒன்று. இந்த பிரிக்ஸினுடைய பொருளாதார வளர்ச்சி என்பது மேற்கு மற்றும் ஐரோப்பிய நாடுகளுக்கு சவாலான ஒன்று. அங்கே இந்தியா இருக்கின்றது. ஆனால் இந்தியா மேற்கோடும் ஐரோப்பிய நாடுகள் உறவை பேணுகின்றது, குறிப்பாக இந்தியாவோடு உறவை பேணுகின்றது. அப்படி இதுவும் பிரிக்ஸோடு அங்கே உறுப்பு நாடாக இருந்த ஒரு முக்கிய நாடாக அங்கே பங்களிப்பு செய்கின்றது. வர்த்தகத்தில் பிரிக்ஸினுடைய பொருளாதார வர்த்தகத்திலே இந்தியா மிக முக்கியமான பங்காளியாக இருக்கு. ஆகவே இந்த இடத்தில் இலங்கை கோரிக்கை விடுக்கிறது என்றால் இந்தியாவோடு சேர்ந்து பயணிக்க முற்படுகின்றது. நான் நினைக்கிறேன் இந்த அனுரகுமார திசாநாயக்கனுடைய முடிவு அல்ல, இது ரணில் விக்ரமசிங்கனுடைய தீர்மானம். ஆகவே இந்தியாவோடு சேர்ந்து பயணிப்பதால் வரக்கூடிய லாபம் என்னன்னு சொன்னால் சீனாவையும் சமாளிக்கலாம் என்பது, அதே நேரம் அமெரிக்காவையும் சமாளிக்கலாம் என்பது. ஏன்னா இந்தியா இன்று அப்படித்தான் செய்கின்றது. இந்தியாவிடம் வெளியுறவு கொள்கை தொடர்பாக பார்க்கின்ற போது இந்திய வெளியுறவு கொள்கை என்பது இரண்டு நிலைப்பாட்டை கொண்டது. நான் அடிக்கடி சொல்லுகின்றபடி இந்திய வெளியுறவு கொள்கை இரண்டு நிலைப்பாட்டை கொண்டது. ஒன்று ரஷ்ய சீன கூட்டு, அடுத்தது அமெரிக்க மேற்கு நாடுகளை. அமெரிக்க மேற்கு நாடுகள் என்பது ரஷ்யாவோடும் சீனாவோடும் கூட்டு வைப்பதே இல்லை, அது பகை பகைதான், நேரடியாக எதிரி நாடு. ஆனால் மேற்கு மற்றும் ஐரோப்பிய நாடுகளுடைய எதிரி நாடுகளோடு இந்தியா பொருளாதார ரீதியாக அரசியல் ரீதியாக கூட்டை வைத்துக் கொண்டிருக்கிறது. ஆகவே அந்த அணுகுமுறைக்குள்ளே இலங்கை போக விரும்புகின்றது என்றால் இந்தியாவை பின்பற்றிய ஒரு அரசியலை செய்வதற்கு இலங்கை முற்படுகிறது. இது அனுரகுமார திசாநாயக்க வகுத்த வியூகம் அல்ல, இது ரணில் விக்ரமசிங்கே வகுத்த வியூகம். அது இலங்கை அரசு என்ற கட்டமைப்புக்கு சாதகமாக இருக்கின்றது என்ற அந்த அறிவை இப்போது அனுரகுமார திசாநாயக்க பெற்றிருக்கின்றார். அப்ப அதன் விளைவாக அந்த கோரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. அநேகமாக அது இலகுவான, அநேகமாக பிரிக்ஸிலே உறுப்பினராக சேர்ந்தது எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனால் அது மேற்கு மற்றும் ஐரோப்பிய நாடுகளை எப்படி இந்தியா அணுகப் போகின்றது, இலங்கை அணுகப் போகின்றது என்பதிலும் தங்கி இருக்கின்றது. ஆக இந்தியா பின்பற்றுகின்ற அந்த இரட்டை கொள்கையோடு இலங்கை இப்படி ஒரு இரட்டைத்தரமான கொள்கையோடு பயணிக்க ஆரம்பிக்கின்றது. சிறிய நாடான இலங்கை என்ன செய்கின்றது? சீனாவிடம் இருந்து உதவி பெற வேண்டும், இந்தியாவிடம் இருந்து உதவி பெற வேண்டும், அதேபோல அமெரிக்கா மற்றும் மேற்கு நாடுகளிடம் இருந்தும் ஐரோப்பிய நாடுகளிலிருந்தும் உதவியை பெற வேண்டும் என்ற ஒரு நிலைமை இலங்கைக்கு இருக்கின்றது. ஏற்கனவே இலங்கையினுடைய கடன்களை பார்ப்பீர்களாக இருந்தால் பாரிஸ் கிளப்பிலே கடன் பெற்றிருக்கின்றது. அது ஒரு ஐரோப்பிய நாடுகளை மையப்படுத்திய ஒரு நிதி நிறுவனம். அதே போன்று IMF, இது மேற்கு மற்றும் ஐரோப்பிய நாடுகளை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற ஒரு நிறுவனம். அதே போன்று உலக வங்கி. ஆகவே இப்படி மேற்கு மற்றும் ஐரோப்பிய நாடுகளை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற நிதி நிறுவனங்களிடமிருந்து, சர்வதேச நிதி நிறுவனங்களிடமிருந்து இலங்கை கடன் பெற்றிருக்கின்ற ஒரு சூழலிலே இப்போது பிரிக்ஸிலும் இணைகின்றது என்று சொன்னால் இது ஒரு இரண்டு வகையான கொள்கை தான். அதாவது இந்தியா எப்படி அணுகு, இந்தியா ஒரு வல்லரசு நாடு, ஒரு பெரிய நாடு, இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் வல்லரசாக வர துடிக்கின்ற ஒரு நாடு இந்தியா. ஆகவே இந்தியாவுடைய அணுகுமுறை என்பது அது இந்திய அரசியலுக்கும் அவருடைய புவிசார் அரசியலுக்கும் சாதகமாக இருக்கக்கூடியது. அல்லது அது பாதகமாக இருந்தாலும் கூட அது இந்தியா அது எப்படி கையாளும் அல்லது எப்படி அணுகும் என்பதிலும் பல மாற்றங்கள் இருக்கின்றன. ஆனால் அதற்குள்ளே எப்படி இலங்கை நுழைகின்றது என்றுதான் இங்கே இருக்கக்கூடிய கேள்வி. ஆக பிரிக்ஸிலே இணைந்து விட்டால் பொருளாதார ரீதியாக உதவியை பெறலாம் என்பது இலங்கையினுடைய நம்பிக்கை. ஆகவே இரண்டாவதாக பார்க்கின்ற பொழுது இலங்கையினுடைய அந்த நம்பிக்கை என்பது பிரிக்ஸினுடைய உதவி மூலமாக சீனாவோடு இணைய முடியும் என்ற விடயங்கள், அல்லது சீனாவுக்கு உதவி வழங்குகின்ற பொழுது, அதாவது சீனா உதவி வழங்குகின்ற பொழுது அல்லது சீனாவுக்கு சில தளங்களை இலங்கையில கொடுக்கின்ற பொழுது அதற்கு இந்தியா எதிர்ப்பு தெரிவிக்காது என்ற ஒரு நம்பிக்கை இலங்கைக்கு இருக்கலாம். ஆனால் இந்தோ பசிபிக் விவகாரத்தில் சீனாவை எதிர்க்கின்ற இராணுவ கூட்டணியில், அதாவது இந்த குவாட் எனப்படுகின்ற இராணுவ கூட்டணியில் இந்தியாவும் அமெரிக்காவும் பங்களிப்பு செய்கின்றது. 4 நாடும் இருக்கிறது, அதுல இந்தியா முக்கியமாக பங்களிப்பு செய்கின்றது. ஆகவே அந்த இராணுவ கூட்டணிக்குள்ளே அமெரிக்காவோடு சேர்ந்து இந்தியா பயணிக்கின்றது. அப்படி இருக்கின்ற பொழுது இந்த இராணுவ கூட்டணிக்குள் அதற்கான உதவிகளை, ஒத்துழைப்புகளை இலங்கை செய்ய வேண்டிய தேவையும் இருக்கும். அப்படி பார்க்கின்ற பொழுது சீனாவோடு எப்படி இலங்கை பயணிக்கும் என்ற கேள்வியும் இருக்கும். எப்படியாக இருந்தாலும் இலங்கையுடைய அடிப்படை சிந்தனை என்பது சீனாவோடு சேர்ந்து பயணிக்கின்றதாக இருக்கின்ற அதே வேளை அமெரிக்கா மற்றும் மேற்கு நாடுகளையும் அரவணைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இப்போது AVP இரண்டு வகையான கொள்கைகளை கொண்டிருக்கின்றது. வெளிப்படையாக முன்னர் விக்ரமசிங்கம் மறைமுகமாக செய்து கொண்டார், ராஜபக்சவும் மறைமுகமாக செய்து கொண்டார். ஆனால் இப்போது ஒரு அனுரகுமார திசாநாயக்கா வெளிப்படையாகவே இரண்டு வகையான கொள்கைகள், ஒன்று இந்தியாவோடும் சீனாவோடும், அதே நேரம் அமெரிக்க மேற்கு நாடுகளோடும் உறவை பேணுகின்ற முறைகளுடைய ஒரு சமாந்தரமான தன்மையை பின்பற்ற வேண்டும் என்ற ஒரு அணுகுமுறையை கொண்டு வருகின்றார். இது எவ்வளவு தூரம் அவர்களுக்கு வெற்றி அளிக்கும் என்று இப்போதை கூற முடியாது. ஆனால் இதுதான் இலங்கையின் நிலைப்பாடு என்பது வெளிப்படுகின்றது. இது சிங்கள தலைவர்களால் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாகவும் இருக்கு.
நீங்கள் ஆரம்பத்தில் குறிப்பிட்டிருந்தீர்கள், இந்தியா ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக் அவர்களிடம் மாகாண சபை தேர்தலை நடத்துமாறு வலியுறுத்தி இருக்கிறது. ஆனால் தமிழர்கள் இந்த 13வது திருத்த சட்டத்தை மறுக்கிறார்கள். இந்த நிலையில் மாகாண சபை தேர்தலை இந்தியா நடத்த சொல்வதற்கான நோக்கம் என்னவாக இருக்கும்?
அதே மாதிரி நான் இந்தியா ஈழத்தமிழ் மக்கள் விடயத்திலே ஒரு விடயத்திலே பிடியாக இருக்கிறது. அதாவது 13வது திருத்த சட்டம் தான் ஈழத்தமிழ் மக்களுடைய அரசியல் விடுதலைக்கு தீர்வு என்று இந்தியா அது உறுதியாக நிற்கிறது. நான் நினைக்கிறேன் 1987ஆம் ஆண்டு இந்திய இலங்கை ஒப்பந்தத்தின் போது முன்வைக்கப்பட்ட அதே நிலைப்பாட்டோடு தான் இன்று வரையும் இந்தியா நிற்கிறது. இந்தியா இந்த மாற்றம் இல்லை. இடையிலே போர் நடைபெற்றது, சமாதான பேச்சுவார்த்தை நடைபெற்றது, அது முறிவடைந்து போர் நிறைவடைந்து இன்னும் 15 ஆண்டுகள் கழிந்த நிலையிலும் இந்த 13ஐ தான் இந்தியா தூக்கி பிடித்துக் கொண்டிருக்கின்றது. ஆனால் அந்த 13ஐ இலங்கை அரசு ஆட்சியாளர், சிங்கள ஆட்சியாளர்கள், அது அனுரகுமார திசாநாயக்கா இருக்கலாம், ரணிலா இருக்கலாம், ராஜபக்சவா இருக்கலாம், சந்திரிகாவாக இருக்கலாம், எவருமே அதை நடைமுறைப்படுத்த விரும்பவில்லை. இப்போது அனுரகுமார திசாநாயக்கா புதிதாக வந்திருக்கின்றார். அவரும் அந்த 13 இருக்கக்கூடிய விடயங்களை முழுமையாக நடைமுறைப்படுத்தக்கூடிய வாய்ப்பு இல்லை என்றால் ஜேவிபியுடைய பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா வெளிப்படையாக சொல்லிவிட்டார், 13ஐ நடைமுறைப்படுத்த முடியாது என்பதை விட அது தீர்வு அல்ல என்று சொல்லிவிட்டார். என்றால் மாகாண சபை முறைகள் இல்லாமல் ஒழிக்கப்பட போகின்றன அல்லது கைவிடப்பட போகின்றன, இது ஒன்று நடக்கப் போகும். ஆனால் மாகாண சபை தேர்தல் நடத்த வேண்டும் என்று இந்தியா கேட்டிருக்கிறது. இந்தியா அனுரகுமார திசாநாயக்காவிடம் மாத்திரம் அல்ல, கோட்டபாய ராஜபக்சோட மாதிரிதான் கேட்டது, முன்னர் இருந்த மைத்திரிபால சிறிசேனோட மாதிரிதான் கேட்டது, ராஜபக்சோட மாதிரிதான் கேட்டது. நீங்கள் பாருங்கள், போர் முடிவடைந்து 2 வருடங்களின் பின்னர் 2012ஆம் ஆண்டு அமெரிக்கா முதல் முறையாக ஒரு தீர்மானத்தை சமர்ப்பித்தது இலங்கை தொடர்பாக. அந்த தீர்மானத்திலே என்ன இருந்தது? அரசியல் தீர்வாக 13 நடைமுறைக்கு வர வேண்டும் என்று. ஆகவே அங்கே இருந்து வருகின்றது பாருங்கள். விடுதலை புலிகளோடு சமாதான பேச்சுவார்த்தை நடைபெற்றுக் கொண்ட பொழுது கூட கொழும்புக்கு வந்து சென்ற எரிக் சொல்கையும் வன்னிக்கு சென்று பின்னர் கொழும்புக்கு வந்து டில்லிக்கும் போய்த்தான் அவர் நோர்வேக்கு போகிறார். சிலவேளை நோர்வேலிருந்து கொழும்புக்கு வருகின்ற பொழுது அவர் டில்லிக்கு போய்த்தான் கொழும்புக்கு வந்து வன்னிக்கு போகிறார். ஆக இந்தியா இதில் எப்படி செயற்படுகிறது என்பதை நாங்கள் தெளிவாக காணக்கூடிய இருக்கு. ஆக இந்தியா நிலைப்பாடு என்ன? 13 தான். ஆக அந்த 13ஐ அனுரகுமார திசாநாயக்கடன் சொல்லியிருக்கிறார். ஆனால் அதனை அனுரகுமார திசாநாயக்கா முழுமையாக நடைமுறைப்படுத்துவாரா, பாதியாக நடைமுறைப்படுத்துவாரா இல்லையா என்றெல்லாம் இந்தியா கவனிக்க போவது இல்லை. சொல்லிவிட்டு போயிடும் இந்தியா. இந்தியாவுக்கு 13 என்பது ஒரு முதுகெலும்பு. அது இந்திய இலங்கை ஒப்பந்தத்தின் மூலமாக வந்த ஒரு பொருள். ஆகவே அதை அவர்கள் பார்த்துக் கொண்டிருப்பார்கள், பாதுகாப்பார்கள். ஆனால் அதை இலங்கை நடைமுறைப்படுத்த இல்லையா என்பதை கேட்க மாட்டார். கேட்க வேண்டிய தமிழ் தரப்புடைய பொறுப்பு. ஆனால் தமிழ் தரப்பு அதை முற்றாக நிராகரித்து விட்டது. இருந்தாலும் 2009க்கு பின்னர் தமிழ் தேசிய கட்சிகள் சில, தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை தவிர ஏனைய தமிழ் தேசிய கட்சிகள் 13ஐ ஒரு ஆரம்ப புள்ளியாக எடுப்போம் என்றெல்லாம் கேட்டிருக்கிறார். மோடியை கடிதம் வெளியிட்டார். அது கூட ஒரு புறக்கணிக்கப்பட்ட நிலைமைதான். ஆகவே இப்படியான ஒரு சூழலை 13ஐ நடைமுறைப்படுத்த வேண்டும், மாகாண சபை தேர்தல் நடத்த வேண்டும் என்று கேட்கப்பட்டிருப்பது என்பது ஒரு சமுதாயபூர்வமானது. அனுரகுமார திசாநாயக்கா தலையாட்டி விட்டு வந்திருப்பார். ஆனால் இங்கே வந்து அதை செய்யாவிட்டாலும் இந்தியா கேட்கப் போவதில்லை. ஆகவே ஒன்று தெளிவாகின்றது, 13ஐ விட அதற்கு அப்பால் இந்தியா போகாது என்பது தெளிவாகும்.
இலங்கை அரசாங்கமோ 13ஐ முழுமையாக நடைமுறைப்படுத்த மாட்டோம் என்று சொல்கின்றது. மாகாண சபை தேர்தலை கூட அப்படி கைவிட்டு விட்டால் என்ன என்ற நிலைப்பாடு வந்து விட்டார். பொது பாருங்கள், ஜேவிபி எதிர்கட்சியாக இருந்த போது எல்லாத்துக்கும் வீதியில் இறங்கி போராடினார். ஆனால் மாகாண சபை தேர்தல் 2011ஆம் ஆண்டில் நடத்தப்படவில்லை. இதுவரைக்கும் எந்த ஒரு போராட்டத்தையும் ஜேவிபி நடத்தவில்லை. இப்போது ஆட்சிக்கு வந்திருக்கிறார்கள். ஆட்சிக்கு வந்த பின்னரும் கூட மாகாண சபை தேர்தலை கொண்டு போய் அடுத்த ஆண்டு பின்னுக்கு போட்டிருக்கிறார். அதுவும் நிச்சயம் இல்லை. ஆகவே எதுவுமே இல்லை என்பது தெளிவாகும். இந்த இடத்திலே தமிழ் தரப்பு என்ன செய்ய வேண்டும்? ஒருமித்த கருத்தாக கூட்டாக சேர வேண்டும். 2009க்கு பின்னர் தமிழ் தரப்புக்கு ஒரு ஒழுங்கான அரசியல் தலைமை இல்லை. தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஒழுங்காக செயல்படவில்லை. சம்பந்தன் ஒழுங்காக வழிகாட்டவில்லை. அவர் காலமாகியும் விட்டார். இப்போது எல்லாமே சிதறிவிட்டன. இப்போது தனித்தனி கட்சியாக இயங்குகிறார்கள். இலங்கை ஒற்றையாட்சி அரசியலுடைய தேர்தல் வியூகங்களுக்குள்ளே மாத்திரம் தமிழ் தேசிய கட்சிகள் கவனம் செலுத்துகின்றன. ஆனால் தமிழ் மக்களுடைய கூட்டுரிமையை செயல்படுத்துவதில் அவர்களுக்கு ஒருமித்த குரலிலே செயல்படுவதற்கு எந்த வழியும் இல்லாமல் இருக்கு. ஆகவே இந்த பலவீனங்கள் தான் இந்தியாவுக்கு சாதகமாக இருக்கின்றது, இலங்கைக்கும் சாதகமாக இருக்கின்றது. ஸ்டேட் டு ஸ்டேட் அணுகுமுறை, அரசுக்கு அரசு அணுகுமுறையின் அடிப்படையில் இந்தியா முடிந்த வரைக்கும் ஜேவிபியை தங்கள் பக்கம் எடுத்து தங்களுக்கு சாதகமானதை மாத்திரம் இலங்கையில் பெற முற்படுவார்கள். அதற்குள்ளே ஈழத்தமிழ் மக்களுடைய பிரச்சனையை கேட்டால் 13 செய்யுங்கள் என்று சொல்லுவார், அவ்வளவுதான். ஆகவே இதில் விழித்தெழ வேண்டியது தமிழ் தரப்பினுடைய பொறுப்பு. போரின் பின்னரான 15 ஆண்டுகளில் நன்றாக உறங்கி விட்டார்கள் தமிழ் தேசிய கட்சிகள். உறங்கினார்கள் சொல்ல மாட்டேன், தங்களுடைய தனிப்பட்ட சுயலாபங்களோடும் தங்களுடைய தேவைகளோடும், குறிப்பாக நாடாளுமன்ற கதிரைகள், மாகாண சபை கதிரைகள், உள்ளாட்சி சபை கதிரைகளோடு மாத்திரம் போட்டி போட்டுக் கொண்டு அதுக்கேற்ப மக்களை வியூகத்தை வகுத்தார்களே ஒழிய தமிழ் தேசிய கோட்பாட்டை ஒருங்கமைத்து அதை எப்படி கட்டமைப்பது, எப்படி பெறுவது, கூட்டுரிமையாக எப்படி பெறுவது என்ற விடயத்திலே ஒரு பொது கட்டமைப்பு இல்லாத நிலையில் 15 ஆண்டுகள் கடந்து விட்டன. இனியும் அப்படி போவோமாக இருந்தால் ஜேவிபி அல்ல எவர் ஆட்சிக்கு வந்தாலும் இந்த பிரச்சனை என்பது எப்படிதான் போக போகின்றது. இந்தியா என்ன செய்யும்? 13 என்று மாத்திரம் கேட்டுவிட்டு அப்படியே அமைதியாகும். ஆகவே தமிழ் தரப்பு விழித்தெழ வேண்டிய ஒரு காலகட்டத்தை இந்த ஜேவிபியினுடைய வருகையும் இந்த அனுரகுமார திசாநாயக்கா டெல்லிக்கு போய் டெல்லியிலே இந்தியா அனுரகுமார திசாநாயக்கா சொன்ன விடயங்களும் நல்ல ஒரு படிப்பினையாக அமைந்திருக்கின்றது தமிழ் தரப்புக்கு. இனிமேல் தமிழ் தரப்பு விழித்தெழவில்லையானால் இது இலங்கை ஒற்றையாட்சி அரசியலுக்குள்ளே முழுமையாக தமிழர்களை கரைத்துள்ளக்கூடிய வாய்ப்புகள் தான் அதிகமான சந்தர்ப்பங்கள் தெரிகின்றன.
தற்போது ஜனாதிபதியின் விஜயத்தின் பின்னர் இலங்கையில் உள்ள பிரதான சிங்கள எதிர்க்கட்சிகளுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கும்?
அநேகமாக சிங்கள கட்சிகளை பொறுத்தவரை நான் நினைக்கின்றேன், இந்த அமெரிக்க, இந்திய, சீனா என்ற உறவு நிலையிலே என்னென்ன கொள்கைகளை சந்திரிகா பின்பற்றினார், என்னென்ன கொள்கைகளை ராஜபக்ச பின்பற்றினார், என்னென்ன கொள்கை கோட்டாபாய பின்பற்றினார், மைத்ரிபால சிறிசேன எப்படி செயற்பட்டார் என்றதனுடைய ஒரு நீட்சியாகத்தான் அனுரகுமார திசாநாயக்கா செயல்பட்டுக் கொண்டு வருகின்றார். அங்கே புதிதாக எதுவும் இல்லை. அப்படி பார்க்கின்ற பொழுது அனுரகுமார திசாநாயக்கா விஜயத்தின் பின்னர் இந்தியாவுக்கும் இலங்கைக்குமான உறவுகளை எப்படி முன்னேற்றலாம் என்பதிலே அவர் எடுக்கின்ற அணுகுமுறைகளிலே சிங்கள தலைவர்களுக்கும் உடன்பாடு இருக்கலாம். இப்போது பாருங்கள், ரணில் விக்ரமசிங்கே இரண்டாவது தடவையாகவும் இந்தியாவுக்கு போகின்றார்.
அவர் இரண்டாவது இந்தியாவுக்கு போவதை பல சிங்கள ஊடகங்கள் சந்தேகமாக கிளப்பி இருக்கிறது. அதாவது அனுரகுமார திசாநாயக்காவுக்கு எதிரான செயற்பாட்டு செய்வதற்காக இவர் டெல்லிக்கு போகிறார் என்றெல்லாம் இங்கே சிங்கள சமூக வலைத்தளங்களில் நாங்கள் தகவல்களை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் உண்மை அதுவாக இருக்காது, சில வேளைகளில் அதுவாக இருக்கலாம். என்ன விக்ரமசிங்கே என்பவர் இலங்கையினுடைய அரசியலை குறிப்பாக ஐக்கிய கட்சியின் மூலமாக அல்லது பாரம்பரிய அரசியல் கட்சியின் மூலமாக கொண்டு வர வேண்டும் என்று விரும்புகின்ற ஒருவர். அவர் இறுதியாக ஜனாதிபதியாக இருந்த பொழுது கூட ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை மையமாக கொண்ட அல்லது முன்னாள் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியினுடைய உறுப்பினர்கள் அவர்களை மையமாக கொண்ட ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனுடைய ஆதரவோடு தான் 2 ஆண்டு ஜனாதிபதியாக இருந்தவர். ஆகவே பாரம்பரிய கட்சிகளுடைய ஒரு பரம்பரை நீட்சி தொடர வேண்டும் என்று விரும்புகின்ற ஒருவர் தான் ரணில் விக்ரமசிங்கே. சந்திரிகா கூட அப்படியான பக்குவம் இருக்கின்றது. ஏன்னால் ஜேவிபி என்பது ஆயுத போராட்டம் நடத்திய ஒரு கட்சி, இடதுசாரி மார்க்சியம் என்ற கொள்கைகளை முன்வைத்த கட்சி. இப்போது இடதுசாரி மார்க்சியம் என்று அவர்கள் சொல்லாவிட்டாலும் அதை செயற்படுத்தாவிட்டாலும் அடிப்படையில் அந்த வாதம் இருக்கும் என்ற ஒரு நம்பிக்கையோடு அந்த கட்சியை முற்றாக ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும் என்ற செயற்பாடுகளே வியூகங்களே ஈடுபடுகிறார்கள் என்பது மறுப்பதற்கு இல்லை. ஆகவே அந்த அடிப்படையில் ரணில் விக்ரமசிங்கே இந்தியாவுக்கு போயிருக்கலாம். இந்தியாவை பொறுத்தவரையும் ஜேவிபி இருப்பதை விட ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி அல்லது ஐக்கிய கட்சி இருக்க வேண்டும் என்றுதான் விரும்புகின்றது. ஏன்னால் பாரம்பரிய கட்சி. ஆகவே அந்த அடிப்படையில் சில வழிகளிலே ரணில் விக்ரமசிங்கனுடைய டில்லி பயணம் இரண்டாவது தடவையும் டில்லிக்கு செல்கின்றவை சூழ்ச்சியாக இருக்கலாம். ஆனால் எதுவாக இருந்தாலும் சிங்கள தலைவர்கள் என்பவர்கள் இலங்கை அரசு என்ற அந்த கட்டமைப்பையும் இலங்கை ஒற்றையாட்சி அரசு என்ற அந்த கட்டமைப்பையும் பௌத்த சமயம் என்ற அந்த முன்னிலையையும் பிரதானப்படுத்தித்தான் தங்களுடைய அரசியலை நகர்த்துகிறார்கள். இதற்குள்ளே தமிழ் தரப்பு தோல்வி கண்டு வருகின்றது. தமிழ் தரப்பு முன்னேற்றம் இல்லாமல் இருக்கின்றது. விடுதலை புலிகள் இருந்த காலம் என்று ஒன்றை தவிர்த்த அதுக்கு பின்னரான 15 ஆண்டுகளில் தமிழ் தரப்பு பலவீனமாகிவிட்டது. இது எல்லாமே சிங்கள ஆட்சியாளருக்கு, ஜேவிபி உள்ளிட்ட அனுரகுமார திசாநாயக்கா உள்ளிட்ட சிங்கள ஆட்சியாளருக்கு சாதகமாக அமைந்திருக்கின்ற பின்னணிகள். அநேகமாக நான் கண்டேன் இந்தியா இதை ஒரு அட்வான்ஸாக ஒரு நல்ல ஒரு தங்களுக்கு சாதகமான சூழ்நிலையாகத்தான் எடுத்து அநேகமாக என்னை பொறுத்தவரையில் அனுரகுமார திசாநாயக்கா அடுத்த விஜயமாக அமெரிக்காவுக்கு தான் போக இருக்கிறார் என்று நான் அறிகின்றேன். என்றால் அமெரிக்காவோடு நெருக்கமான உறவை பேண வேண்டிய தேவை ஜேவிபிக்கு இருக்கிறது. குறிப்பாக தேசிய மக்கள் சக்தி இருக்கின்றது. இந்தியா இரட்டை நிலைப்பாட்டோடு இருக்கலாம், அது வல்லரசாக வர துடிக்கின்ற நாடு. இந்த இரட்டை நிலைப்பாட்டுக்குள்ளே அமெரிக்காவுடைய ஜேவிபியை குறிப்பாக அனுரகுமார திசாநாயக்கரை சேர்த்து விட வேண்டும் என்ற நிலைப்பாடு இந்தியாவுக்கு இருக்கலாம். ஏனென்றால் அப்படி இருந்தால் தான் தனக்கு அது பாதுகாப்பு. என்றால் சீனா என்பது எப்போதும் இந்தியாவுக்கு எதிரி நாடாகத்தான் இருக்க போகும். குறிப்பாக எல்லை விடயத்திலே சீனா எதிரி நாடாக இருக்க போகும். இந்தோ பசிபிக் விவகாரத்தில் அமெரிக்காவுக்கு சீனா எதிரியாக இருந்தாலும் இந்தியாவுக்கு சீனா என்பது எதிரியாக இருக்கின்ற நிலையிலே அமெரிக்காவோடு இலங்கை உறவை பண்ணுவது தனக்கு சாதகம் என்று இந்தியா நம்புகின்றது, எதிர்பார்க்கின்றது. அந்த அடிப்படையில் அடுத்த பயணமாக அனுரகுமார திசாநாயக்கா சில வழிகளில் இந்தியா அமெரிக்காவுக்கு தான் போகக்கூடும். ஆகவே இப்படியெல்லாம் வியூகங்களை அவர்கள் வகுக்கின்றார்கள். இந்த வியூகங்கள் என்பது அநேகமாக சில வழிகளில் புதிய மாற்றமாகவும் இருக்கு.
இலங்கையினுடைய வெளியுறவு கொள்கையில் வரப்போகின்ற புதிய மாற்றமாக இருக்கலாம். இந்த புதிய மாற்றம் என்பது ஏனைய சிங்கள தலைவர்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கலாம். அதை ஏற்றுக்கொண்டு சில வேளைகளிலே ஏதேனும் ஒரு சதி முயற்சிகளை, சதி கோட்பாட்டை வகுத்து ஜேவிபியை குறிப்பாக அனுரகுமார திசாநாயக்கை பதவியில் கவிட்டு விட்டு மீண்டும் பாரம்பரிய கட்சிகளை ஆட்சி கொண்டு வருகின்ற வேலைகளிலும் அமெரிக்க இந்திய அரசு ஈடுபடலாம். எப்படியாகிலும் வகுக்கப்பட போகின்ற இலங்கை தொடர்பான வெளியுறவு கொள்கைகள் என்பது, குறிப்பாக இந்தியா அமெரிக்கா மையப்படுத்திய கொள்கைகள் என்பது இலங்கை அரசு என்ற கட்டமைப்புக்கு சாதகமாக இருக்கும் என்பதுதான் முக்கியமானது. அது இலங்கை ஒற்றையாட்சி அரசியல் அமைப்பையும் அந்த கட்டமைப்பையும் பாதுகாக்கப் போகின்றது என்று சொன்னால் ஈழத்தமிழர்கள் இங்கே முற்றுமுழுதாக புறக்கணிக்கப்படக்கூடிய, ஒதுக்கப்படக்கூடிய நிலைமை தென்படுகின்றது. இந்த இடத்திலே விழிப்படையவில்லையானால், தமிழ் தரப்பு விழிப்படையவில்லையானால் முற்று முழுதாக இந்த சில்லர்கள், குறிப்பாக இந்த ஏனைய சில உதிரி கட்சிகள், உதிரி நபர்கள், மக்கள் தமிழ் மக்களுடைய பிரதியாக வந்து அவர்கள் நாடாளுமன்றத்துக்குள்ளே போய் செய்கின்ற கோமாளி கூத்துகள் அல்லது அவர்கள் வேறு கூட்டங்களை பேசுகின்ற கோமாளி பேச்சுகள் எல்லாம் தமிழ் மக்களுடைய இந்த தேசியத்தினுடைய முக்கியத்துவத்தை மலினப்படுத்தி, தமிழ் மக்களுடைய நாகரிகத்தையும் பண்பாட்டையும் மலினப்படுத்தி தமிழ் தேசிய விடுதலை என்ற அந்த கோரிக்கையை முற்று முழுதாக சிதைக்கக்கூடிய, கொழும்பு அரசியலோடு கரைக்கக்கூடிய நிலைமைக்கு தான் வரப்போகும். ஆகவே தமிழ் தரப்பு இந்த இடத்தில் வெளிப்படையவில்லையானால், ஒரு சரியான கட்டமைப்பை எடுக்கவில்லையானால், இப்போது வகுக்கப்படக்கூடிய புதிய கோட்பாடுகள், புதிய புவிசார் அரசியல் போக்குகளுக்குள்ளே தமிழ் தரப்பு இல்லாமல் போகக்கூடிய ஆபத்துகள் தான் தென்படுகின்றன.
இவ்வளவு நேரமாக சமகால அரசியல் தொடர்பான தெளிவுபடுத்தலை எங்களுக்கு தந்திருந்தீர்கள். அதற்கு என்னுடைய ஊடகம் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
நன்றி, வணக்கம்.
மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பு நேர்காணலில் சந்திக்கலாம். தொடர்ந்தும் ஒருவனோடு இணைந்திருங்கள். வணக்கம்.